என்னப்பா கறி இருக்கா?
ஆ வாங்கண்ணே. எவ்வளோண்ணே வேணும்?
அதிகமெல்லாம் வேணாயா, அரை கிலோ போடு போதும்.
என்ன அரை கிலோ எப்படிண்ணே பத்தும்? 1 கிலோ 1.5 கிலோ எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. 1 கிலோ வாங்கிட்டு போங்கண்ணே.
காசு இருக்கிறவன் வாங்குவான், நம்மள மாதிரி ஆளுங்க எங்கிட்டு வாங்க முடியும்? நமக்கு அரை கிலோ போதும். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல, அது போதும்.
சரிண்ணே, ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருங்கண்ணே. இதை வெட்டி இந்த பாக்கெட் போட்டு வந்துடுறேன்.
யாருக்கு வெட்டிட்டு இருக்கீங்க?
நமக்கு ஃபோன்லேயே ஃபோன் போட்டு சொல்கிறாங்கண்ணே, வெட்டி வைங்க வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு, நிற்க முடியாதுன்னு. அதனால ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு கட் பண்ணிட்டு இருக்கேனே. இந்த ஒரு 10 நிமிஷம் உட்காருங்கண்ணே, இந்த உங்களுக்கு வெட்டி கொடுத்துட்றேன்.
ஆ சரிப்பா, எலும்பாலாம் போட்டுறாத, சதையா போடு.
ம் சரிங்கண்ணே.
அப்புறம் போனதே கொழுப்பள்ளி போட்டுட்ட, வீட்டுல பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருந்தா வாங்கிட்டு வந்தா அரை கிலோ, இதுல கால் கிலோ கொழுப்பா கிடக்குன்னு. அதனால கொழுப்பு இல்லாம பார்த்து போடு.
ம் சரிண்ணே, போய் உட்காருங்க. வாங்குறது அரை கிலோ கறி, அதுக்கு 6000 வேக்கானம்.
பரவாயில்ல, ஒத்த ஆளா இருந்தாலும் கடையில நல்லா சுத்தமா வச்சிருக்கான். பெனாயில் எல்லாம் போட்டு ஏதோ நாத்தடிக்காம வச்சிருக்காங்க. என்னப்பா போட்டீங்களா?
அண்ணே 2 கிலோ தானே? போட்டேனே போட்டேனே.
அப்பா சுவரொட்டி தனியா எடுத்து வைக்க சொன்னேன், எடுத்து வச்சீங்களா?
ஆ 4 சுவரொட்டி எடுத்து வச்சிருக்கேனே.
சரிப்பா, அதையும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்துறீங்களா?
சரிண்ணே, இன்னொருத்தருக்கு வந்து ஒரு அரை கிலோ கறி போட வேண்டியது இருக்கு, அதை மட்டும் போட்டுறேன். அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துறேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் உட்காருங்கண்ணே.
ஆ சரிப்பா.
2 கிலோ கறி வாங்குறவனா வாய முடியுது நம்ம சொல்றதை கேட்குறாங்க. இந்த அரை கிலோ கறி வாங்குறவன் பேசுறான் பாரு பேச்சு, அப்பா நம்ம கிட்டயே இப்படி பேசுறானே, வீட்டுலலாம் எப்படி பேசுவானோ. இவனோட புள்ள குட்டிங்க பொண்டாட்டிங்க நிலைமையெல்லாம் நினைச்சு பார்த்தா எனக்கு கண்ணீர் அப்படியே தாறுமாறா வரும் போல.
ஒரு அரை கிலோ கறி வெட்டுறதுக்கு எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு. சரியான சோம்பேறி பயலா இருப்பான் போல இருக்கு. இப்படி இழுகுழுகுன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தானா எவன் அவன் கடையில வந்து நிப்பான்? அரை கிலோ கறிக்கு அரை மணி நேரமா வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு கிலோ கறினா ஒரு மணி நேரம் வெட்டுவான் போல. அங்க இருக்கிறது நம்ம மாமா மாதிரியே இருக்கு. மாமா இவனா? இவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. மாமா நல்லா இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். என்ன கறி வாங்க வந்தீங்களா? கறி கடைக்கு கறி வாங்க வராம சாம்பிராணி அவங்க வருவாங்க. சரி மாமா. அப்புறம் மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நானும் வீட்டுக்கு வந்து அப்பப்ப பாக்குறேன், உங்களை பார்க்கவே முடியல. நானும் வெளியே எங்கேயாவது பார்க்கலான்னு பார்த்தாலும் நேரம் கிடைக்கல. அதான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். முக்கியமான விஷயமா? என்னது? மாமா, மகாவுக்கு 6 முடிஞ்சு 7 தொடங்க போகுது. வளகாப்பு போடணும். அதுக்கு நான் என்ன பண்றது? இல்ல மாமா, மத்த பொண்ணுங்க மாதிரி மகா எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டதில்ல. முதல்ல அம்மா வீட்டுல இருந்து தான் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்து போடணும். அது கூட இன்னமும் செய்யல.
இருந்தாலும் நாங்க எல்லாம் பாத்துக்குவோம் மாமா. இப்போ வளகாப்புக்கு நான் 4 பேர் வருவாங்க போவாங்க. அந்த நேரத்துல நம்ம வீட்டுல இருந்து யாருமே வரலன்னா மகா ரொம்ப வருத்தப்படுவா. அதனால நீங்க சும்மா வந்தா மட்டும் போதும் மாமா, எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க வந்து நின்னா மட்டும் போதும், மகா ரொம்ப சந்தோஷப்படுவா மாமா.
ஏனே வாங்கனே, வெட்டியாச்சு.
மாமா உங்களுக்கு எந்த செலவும் இல்லை மாமா, சும்மா வந்து நின்னா மட்டும் போதும். அங்க நம்ம வீட்டுல என்ன செய்யணுமோ அந்த எல்லா செய்முறையுமே நானே வாங்கி கொடுத்துறேன் மாமா. நீங்க வந்து நில்லுங்க மாமா, அது போதும். மகாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வயித்துல இருக்க குழந்தையும் சந்தோஷமா பிறக்கும் மாமா. ப்ளீஸ் மாமா. இம்புட்டு தூரம் சொல்லியும் பார்த்துட்டோம், ஆனா இவரு காதுல கூட வாங்காம போறாரு. இதுக்கு மேல நான் என்னதான் பண்றது? ஊரோரம் புளிய மரம் உசுப்பி விட்டா சல்ல சல்லங்கும், நான் போன மதுரையில தானே நானே தன்னானே நானே நான்.
ஏய்! டிஷ்கி. டும். டிஸ். ஆ. ஹ! படிப்பன்னு சொல்லிட்டு உன்னைய படிக்க சொன்னா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கத்தாத கத்தாத, எதுக்கு இப்ப கத்துற? ஆ? படின்னு சொன்னா புத்தகத்தை இப்படி போட்டுக்கிட்டு பைய இப்படி போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிற. படிக்கிறேம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்ச நேரம் விளையாட்டு படிக்கிறேம்மா. நீ எல்லாம் வீட்ல இருந்தா படிக்க மாட்டே, நீ கிளம்பு. என் கூட அங்க தோட்டத்துக்கு வா, நீ கிளம்பு. இல்ல இல்லப்பா, நான் வீட்ல இருந்தே படிக்கிறேம்ப்பா, தோட்டத்துக்கு வரலப்பா. வா, முதல்ல கொடுத்த அடி இல்ல, ஒழுங்கா பையெல்லாம் எடுத்துட்டு கிளம்புடா. அங்க உங்க சார் சொல்லிட்டாரு, இந்த தடவை மட்டும் ஃபெயில் ஆனா இதுக்கு அப்புறமேட்டுக்கு உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. இனிமேலாம் உனக்கு பாரபட்சமே கிடையாது, உரிச்சு உப்பு கண்ணம் போடுறதுதான். பைய தூக்க எடே. படிக்கிறதுல ஒரு வெங்காயமும் கிடையாது, ஆட்டம். ஆ? காலை ரெண்டு கட்டி தொங்க விட்டு போடுவேன் பாத்துக்க.
சரியான பூசை வீட்டுக்குள்ள விழுகுது. விளாட்டு விளாட்டும். ஆடியாட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நிகழ்ந்ததோ குற்றம் என்ன? என்ன அரவிந்த், அடி ஒண்ணு அம்மி மாதிரி விழுந்துச்சா?
அவனுக்கு அம்மை மாதிரி விழுந்துச்சு, உனக்கு தலையில பாரு பாறாங்கலே வந்து விழ போகுது. மூஞ்சும் மோகரக்கட்டையும். வேலைக்கு போ வேலைக்கு போ 100 வாட்டி சொல்லிட்டேன், வேலைக்கு போகணுன்ற ஒரு இதுவும் இல்ல.
அமுதா கிளம்பியாச்சா? போமா.
ஆ கிளம்பியாச்சுக்கா, போவோங்க.
என்ன அரவிந்த் பைய தூக்கிட்டு வரான்? அரவிந்துமா வரான் நம்ம கூட?
ஆமாக்கா, வீட்ல எல்லாம் விட்டா இவெல்லாம் படிக்கிற மாதிரி தெரியல. ஆள் இருக்கும் போதே நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வேலைத்தனம் பண்றாங்க. ஆள் இல்லைன்னா அவனுங்களெல்லாம் பார்க்க முடியுமா? அதான் இதையும் அள்ளி போட்டுக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு வாரேன்.
சரி சரி, வரட்டும் வரட்டும். அங்கதான் நிழல் இருக்குல்ல, அங்க உட்காந்து கூட படிக்கட்டும். என்ன ஆறுமுகம் சாப்பிட்டாச்சா?
அடாத ஏக்கா கேக்குறீங்க, ஞாயிற்றுக்கிழமை அதுவும் நல்லா வெள்ளாட்டுக்கறியா அள்ளி வச்சாங்க பாருங்க, சாப்பிட்டு வாயே வலிக்குது.
பல்லுக்குள்ள எல்லாம் சிக்கிக்கிச்சுக்கா, அதான் குச்ச விட்டு எடுக்கலாம்னு உக்காந்துருக்கேன்.
ஏன்னா மனுஷனே கிடையாது தெரியுமா?
சரி விடு அமுதா.
பின்ன என்னக்கா, அண்ணன் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கு, நகை எடுத்து போடணும்னு நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவன் பாட்டுக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு திண்ணையை தேய்ச்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்னத்த சொல்றது? சரி வாங்க, இதை மூஞ்சில முழிச்சா கூட எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு ஆத்திர மண்டைக்கு ஏறிடும். கிளம்புவோம் வாங்கக்கா.
கிளம்பு கிளம்பு, தாத்த விட்டு தாத்த விட்டு. அப்பாடா, ஒரு வழியா பெரிய பிசாசும் போயிருச்சு, சின்ன குட்டி சாத்தானும் போயிருச்சு. இப்பதான் வீடே மழை பெஞ்சு ஓஞ்ச கணக்கா நிசப்தமா இருக்கு. இனிமே அப்படியே நல்லா படுத்து தூங்குவோம். இன்னைக்கு எந்த தொல்லையும் இல்ல. தங்கம், இங்க அப்பாவுக்கு போடுங்க.
தாத்தாவுக்கு தான் போடுவாங்க.
பாத்தியா, அப்பாவுக்கு போடுன்னு கேட்டா அப்பாவுக்கு போடாம தாத்தாவுக்கு போடுறீங்க. அப்ப என் மேல பாசமே இல்ல, அப்படிதானே?
இந்த இப்ப போடுறேன்டா தங்கம்.
இப்பயாவது அப்பாவுக்கு போடுங்கடா ப்ளீஸ் தங்க புள்ள.
ஏய் ஏய், பால நக்கிட்டு இருக்கே நீ. பாத்தியா சிரிச்சு சமாளிக்கிறத?
அப்பாவுக்கு போடுவீங்களா இல்லையா? இப்ப நான் போகட்டுமா?
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுடா, அப்பாவுக்கு போடுங்க, பாவம்ல அப்பா.
தாத்தாவுக்கு மட்டும் தூக்கி போடுறீங்க, அப்பாவுக்கு இங்க போடுறீங்க. பாருங்க தங்கம், அப்பா அப்ப என்ன பண்ண போறேன்னு.
பாத்து தங்கம், பாத்து வாங்க. துரை பால குடுப்பான், அழுக போறேன்ப்பா.
இன்ன வரைக்கும் எனக்கு பால் தரமாட்டேன்னு சொன்னல, இப்ப நான் தரமாட்டேன் போ. இந்த கைக்கு போயிருச்சு, போச்சு. இப்ப இங்க போயிருச்சு.
துரை குடிங்க, அவன் அழுக போறான்ப்பா. சரிடா சரிடா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. சொல்லிட்டே இருக்கே இல்லப்பா. சொன்ன ஒரு தடவை கேட்காதா? சின்ன பையன் இல்ல, அழுகுறேன் பாரு இப்போ.
சரிப்பா, கோவப்படாதீங்க, இந்தாங்க.
சரி அப்பா பால் குடுக்குறாரு, வாங்கிக்கோங்க தங்கம்.
சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது, இந்தாங்க இந்தாங்க. பாத்தியா பால் வந்தோடனே சிரிக்கிறத?
சின்ன பிள்ளைங்கள வீட்டுல அழ விடக்கூடாது, இப்படி அழ விட்டுட்டு இருக்காதப்பா.
இல்லப்பா, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
என்னதான் இருந்தாலும்.
என்னாச்சு? என்ன?
அது ஒண்ணும் இல்லம்மா, அப்பாவோட பேரங்கையில இருந்து பாலை வாங்கிட்டு நான் குடுக்காம விட்டுட்டேன்ல, அதனால உங்க பேரன் ஒரே அழுக. அதனாலதான் அப்பா என்னை திட்டுறாங்க. இப்பெல்லாம் அவங்க பேரன் வந்ததுக்கு அப்புறம் என் மேல இருக்க பாசம் குறைஞ்சு போச்சுமா.
என்னடா குழந்தைன்னு நினைப்பாடா? ஏன்டா நீ வேற சின்ன பையன்கிட்ட போய் போட்டி போட்டுக்கிட்டு இருக்க?
புள்ளைய வீட்டுல யாரும் அழ வைக்க கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
சரி சரி, உங்க பேரன் இப்ப அழுவல, அப்புறம் என்ன, விடுங்க. சரிப்பா, ஞாயிற்றுக்கிழமை எதுவும் சமைக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது எடுத்துட்டு வந்தா நாங்களும் சமைச்சிட்டு நேரங்காலமா உங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம்ல.
அட, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல மறந்தே போச்சு. துருவா கிட்ட விளையாண்டுகிட்டு இருந்தா நேரம் போறதும் தெரியல, நாள் போறதும் தெரியல.
சரி, ஏதாவது போய் எடுத்துட்டு வாயா.
என்னம்மா எடுத்துட்டு வரட்டும்?
என்னத்தை எடுத்துட்டு வர? மருமவளே, மருமவளே.
அத்தே சொல்லுங்க அத்தை.
எம்மாடி, சமைக்கிறதுக்கு என்ன வாங்கிட்டு வர்றது?
ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்க அத்தை.
எங்களுக்கே தெரியாதனால தானே உன்கிட்ட கேக்குறோம். என்னத்தை வாங்கிட்டு வருது?
மீன் வாங்கிக்கலாமா?
சரி, அப்ப மீன் வாங்கிட்டு ஐயா தலைக்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துறியா?
தலைக்கறியா? அதிகமா?
இல்லையா, சின்ன பிள்ளைங்களுக்கு தலை நிற்கிறதுக்குன்னு தலைக்கறி கொடுப்பாங்க அம்மாக்களுக்கு சாப்பிட சொல்லி, அதனால தான் வாங்கிட்டு வர சொல்லு. நானும் அப்பயே வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன். அதை வாங்கிட்டு வந்துரு.
சரிம்மா, வாங்கிட்டு வந்துடுறேன். வேற ஏதாவது வேணுமா?
என்னங்க இஞ்சி பூண்டு மசாலாலாம் இல்லை, அப்படியே அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க.
நான் அங்க கடைக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன். என்ன வேணும் எது வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் உங்கள் சித்தி வீட்லேயும் எதுவும் சமைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, அவங்களுக்கும் வாங்கும்போது 1 கிலோ மீன் எடுத்துக்க. அப்புறம் இது சம்மந்தி வீட்லேயும் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு அதையும் வாங்கி கொடுத்துறியா?
அத்தை இன்னைக்கு அம்மா வேலைக்கு போறேன்னு சொன்னாங்க, வீட்டில் இருக்க மாட்டாங்க. நம்ம இங்க சமைச்சு வேணா குழம்பு கொடுத்துக்கலாம் அத்தை.
சரிம்மா, அப்படியே பண்ணிக்குவோம். சரிடா, அப்படியே உங்கள் சித்தி கிட்ட என்ன வேணும் எது வேணும்னு கேட்டால் அதையும் வாங்கி கொடுத்துட்டு வந்துரு. போயிட்டு வா.
சரி, போயிட்டு வரேன்.
துர்வா குட்டி, இன்ன வரைக்கும் தாத்தா கிட்ட இருந்தீங்களா, இப்ப அப்பா கிட்ட வாங்க. பாத்தியா கொழுப்ப, தாத்தா இருக்கிற வரைக்கும் இப்படிதாண்டி. தாத்தா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என்கிட்ட தானே வரணும். அப்ப இரு, நான் வெளியே போகும்போது என் கூட வாரேன்னு சொல்லு, சாத்து சாத்துன்னு சாத்தி போடுறேன்.
ஐயா, நான் முதல்ல மாதிரி இருந்தா கூட நான் இங்க வந்து நிப்பனா என்னன்னு கூட தெரியல. ஆனா இப்ப மனசு நொந்து திருந்தி வந்திருக்கேன்யா.
சரி, உள்ள வா, பேசலாம். உட்காருப்பா. சாப்பிட்றியா? தண்ணி எதுவும் குடிக்கிறியா?
இல்லைங்கய்யா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கய்யா.
சரி உட்காரு. எப்பா தம்பி, உண்மையை சொல்ல போகணும்னா அவங்க குடும்பத்தோட எங்க போனாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அட்ரஸ் எல்லாம் எதுவும் கொடுத்துட்டு போல.
என்னையா சொல்றீங்க? அப்ப உங்களுக்கு தெரியாதா?
எப்பா எனக்கு சத்தியமா சொல்றேன், அவங்க போன இடம்லாம் எதுவும் தெரியாது. அவங்க இங்கேருந்து போகும்போதே அவங்க அட்ரஸ் சொல்றேன்னு சொன்னாங்க. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு நீ ஏதாவது மனசு வந்து பிரச்சனை பண்ணுவ அப்படின்னு சொல்லி நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதனால போன இடம் தெரியாது, வந்த இடமும் தெரியாது. ஏதோ மார்க் ஷீட்டு வந்தப்ப வேணா அந்த பழைய நம்பருக்கு ஃபோன் அடிச்சு சொன்னேன், இந்த மாதிரி சீட்டு வந்திருக்கு என்னன்னு போய் பாருமான்னு. அதனால இப்போ அந்த நம்பரையும் மாத்திட்டாங்க. இப்போ நானே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஃபோன் என்ன எப்படி இருக்காங்கன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன். அப்பயே ஃபோனு போகலை. எதுவும் சிம்முக்கு இது புதுசாக மாத்திட்டாங்களோ என்னமோ தெரியல.
சரிங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
அவங்க சாரு உனக்கு தெரியும்ல, அவங்க கிளாஸா இருக்கு வேணா இவங்க அட்ரஸும் தெரியும், புதுசா வாங்கின ஃபோன் நம்பரும் தெரியும். நீ வேணா அவர்கிட்ட கேட்டுப்பாரு, சொல்லுவாரு. இல்லையா, ரெண்டு பேரும் பார்க்கணும் சேரணும்னு தலைவிதி இருந்துச்சுன்னா நாங்கள் அப்பயே பார்த்து சேர்ந்துக்கிறோம் ஐயா. நான் வரேங்கய்யா, உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. எப்பா, நான் உன் நல்லதுக்கு தான். இல்லைங்கய்யா, எனக்கு தெரியுங்கய்யா, நான் வரேங்கய்யா. பரவாயில்ல, இந்த பையன் நல்லாவே திருந்திட்டான். ரெண்டு பேரும் சேரணும்னு இருந்தா விதியை யாரால மாத்த முடியும்? இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணவே கூடாதுன்னு கடவுள் நினைக்கிறாரோ என்னமோ. பரவாயில்ல காவியா, நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் மகாலட்சுமி ரஞ்சித், இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வான்மதி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ஸ்வீதா ஆகாஷ், சாரதா கௌதம், இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வான்மதி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.